மானமும் ரோசமும் நிறைந்த இந்த KK பட்டி வாழ் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த கொட்டுகின்ற மழையிலும் மக்களின் இன விடுதலைக்காக உங்கள் பிள்ளைகள் நாங்கள் ஒரு அரசியல் போராட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றோம். அதற்கு முன்பாக நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலிலே நாம் தமிழர் கட்சியின் சின்னம் மைக் சின்னத்திற்காக இந்த பகுதியிலே அவர்களுக்கு என்ன பார்க்கணும், நாம் தமிழர் கட்சியின் சின்னமான மைக் சின்னத்திற்கு இந்த பகுதியில் நாங்கள் ஒரு வாக்குச்சாவடி முகவர் கூட நாங்கள் நியமிக்கப்படவில்லை. எங்களால் குறிப்பிட்ட அந்த 24 நாட்கள் பயணிக்க கூட எங்களால் முடியவில்லை. ஆனாலும் எங்களை நேசித்து, எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களின் கொள்கையை நேசித்து மைக் எங்களின் சின்னமான மைக் சின்னத்திற்கு வாக்களித்த அந்த 680 மானத்தமிழர்களுக்கு முதற்கட்டமாக எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அறிவில் சிறந்த பெருமக்களே, அறிவில் சிறந்த பெருமக்களே, நீங்கள் ஆழ்ந்து சிந்திக்க வேண்டும். இந்த சின்னஞ்சிறு பிள்ளைகள் கொட்டுகின்ற மழையும் பொருட்படுத்தாமல் எதற்காக இங்கே முச்சந்திலிருந்து கத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் இதுவரை மாறி மாறி வாக்கு செலுத்திய என் இன சொந்தங்களே, எதற்காக நாம் வாக்கு செலுத்துகின்றோம், நாம் என்ன நோக்கத்திற்காக வாக்கு செலுத்துகிறோம் என்பதை அறியாமலே நீங்கள் வாக்கு செலுத்திய விளைவின் காரணமாகத்தான் உங்கள் வயிற்று பிள்ளைகள், உங்கள் உடன் பிறந்தவர்கள் நாங்கள் இங்கே மழையிலும் இந்த முச்சந்திலிருந்து கத்திக்கிட்டு இருக்கோம். எதற்காக? மின்கட்டண உயர்வு, மின்கட்டண உயர்வு எதற்காக மின்கட்டணம் உயர்கிறது என்பதை நீங்கள் சிந்திக்க வேண்டும். இந்த மின்சார வாரியத்துறையில கிட்டத்தட்ட 1 லட்சம் கோடி கடன்ல இயங்குது அப்படின்னு சொல்றாங்க. எதற்காக 1 லட்சம் கோடி இந்த கடன் சுமை இருக்குது என்பதை நீங்கள் சிந்திக்க வேண்டும். யாருக்குமே கேட்டதுண்டா எதற்காக இவ்வளவு பெரிய கடன் சுமை வந்திருக்கு என்று எதற்காக கேட்டதுண்டா? அல்லது உங்களிடம் வாக்கு கேட்டவர்கள் யாராவது இதற்கு விளக்கியதுண்டா என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த நாம் நியமிக்கின்ற அரசு, நாம் நியமிக்கின்ற சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுடைய தவறான கொள்கையினாலும் தவறான ஊழல் லஞ்சம் பெற்ற காரணத்தினால்தான் இந்த விண்டு பில்லுக்கு அவங்களோட சொந்தக்காரன் மந்தக்காரன் அவங்களுக்கு வேண்டிய வேண்டாம் என்று லஞ்சத்தை வாங்கிட்டு நாம் செலவழிக்கின்ற கரண்டிற்கு மின்சாரத்திற்கு அதிகப்படியான விலையை குறித்துவிட்டு இங்கே நம்மீது மின்சார கட்டணத்தை, இந்த கடனை நம்மீது சுமத்த வைக்கின்றார்கள். இதை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போல நீங்கள் இந்த எனக்கு முன்னாடி இருக்கின்ற ஆட்டோ ஓட்டுநர்கள், என் சொந்தக்காரனா தான் இருப்பீங்க எல்லாரும், நீங்கள் ஒரு செய்தி நீங்க புரிஞ்சுக்கணும். உங்களிடம் வாக்கு கேட்டு வரும்போது ஏன் நம்ம சாதிக்காரன், நம்ம மதத்துக்காரன், என் சொந்தக்காரன், நம்ம கோயில் கும்பிடுறவன், நம்ம சின்னத்தா மக்கள் பெரிய மக்கள் வருவான். ஆனால் என்னைக்காவது பெட்ரோல் விலை, டீசல் விலை, கேஸ் விலை அப்படின்னு கூடும்போது என்னைக்காவது எதற்காக கூடுகிறது என்பதை நீங்கள் அறிவாளர் சிந்த பெருமக்கள் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு லிட்டர் பெட்ரோல் வந்து 104 ரூபாங்க, ஒரு லிட்டர் டீசல் பெட்ரோல், ஒரு லிட்டர் டீசல் வந்து 100 ரூபாங்க. ஆனா ஒரு லிட்டர் டீசலுக்கு நாம் வரி கட்டுகிறது எவ்வளவு என்பதை உங்களுக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த நாட்டின் குடிமக்கள் நீங்கள் ஒவ்வொரு பொருளுக்கும் வாங்குகிற பொருள் அத்தனைக்கும் வரி கட்டுறீங்க. ஆனால் நாம் செலுத்துகின்ற இந்த வாங்குகின்ற இந்த டீசலுக்கு 25% மாநில அரசுக்கும் 25% மத்திய அரசுக்கும் வரி கட்டுறோம். நம்ம எப்படி ஒரு 100 ரூபாய்க்கு டீசல் வாங்கணும்னா ஒரு லிட்டர் டீசலுக்கு மட்டும்தான். ஒரு லிட்டர் டீசலுக்கு 25 ரூபாய் மத்திய அரசுக்கும் 25 ரூபாய் மாநில அரசுக்கும் வரி கட்டுறோம். கிட்டத்தட்ட நாம் ஒரு நாளைக்கு ஒரு லிட்டர் கணக்கு வச்சா கூட ஒரு மாசத்துக்கு 30 நாட்களுக்கு கிட்டத்தட்ட 1500 ரூபாய் இந்த மத்திய அரசுக்கு மாநில அரசுக்கு வரி கட்டுறோம். அப்படியே ஆண்டுதோறும் அப்படியே கணக்கு எடுத்து பார்த்தோம்னா 5 ஆண்டுகளுக்கு கிட்டத்தட்ட 90,000 ரூபாய் நாம் இந்த மத்திய மாநில அரசுக்கு லஞ்சமாக நம்முடைய வரி பணத்தை இந்த நாசமா போன அயோக்கியர்களுக்கு வாய்க்கு போடுறோம். இதையும் வாங்கி கொண்டு இந்த முல்லை பெரியார் பிரச்சனை, பாலாற்று பிரச்சனை, காவிரி பிரச்சனை, மீனவர் படுகொலை, இந்த எங்களுக்குமே வாய் திறக்க மாட்டாங்க, எதுக்குமே வாய் திறக்க மாட்டாங்க. ஆனால் உங்கள் பிள்ளைகள் தான் நாங்கள் இங்கே நின்று கேட்க வேண்டிய சூழல் எங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம். நீங்களும் கேட்க முடியாம எது நடக்குது என்ன நடக்குதுன்னு தெரியாம ஓட்டு போட்டு அந்த அயோக்கியர் கண்ட காவாய் பேருக்கு வாக்கு செலுத்தி அதிகாரத்தில் இருக்க வச்சீங்க. நாங்கள் இதை உணர்ந்து விட்டோம். இனிமேல் இந்த என் மக்களுக்கும் என் தமிழ் சமூகத்திற்கும் இதுபோல அவலநிலை வரக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம் என்பதை அறிவில் சிறந்த பெருமக்களை நீங்கள் சிந்திக்க பார்க்க வேண்டும். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் முதல் இதை வந்து சட்டம் ஒழுங்கு சீர்கேடு. சட்டம் ஒழுங்கு சீர்கேடு என்ன? இந்த கடந்த 3 ஆண்டு காலத்துல படுகொலை நடந்திருக்கு. குறிப்பாக இந்த ஒரு மாதத்தில் மட்டும் 170 படுகொலைகள் நடந்திருக்கிறது. இதை யாருக்காவது தெரியுமா? யாருக்காவது தெரியுமா? யாருக்காவது தெரியுமா? ஏன் நடக்குது? ஒருத்தன் தப்பு பண்ணிட்டான்னா அவரை தண்டனை கொடுத்து அவனை கைது பண்ணி சிறையில் அடைச்சு தண்டனை வாங்கி கொடுக்கறதுக்கு காவல்துறை இருக்கு, நீதிமன்றங்கள் இருக்குது.
சப்ஸ்கிரைபர் எத்தனை மாமா? எனக்கா? எனக்கு 1 லட்சத்தி இல்லை இல்லை அவ்வளோதான்.
ஆனால் மனம் போன போக்குல உனக்கு யாரு எனக்கு யாரு, வேண்டாத வேண்டிய வேண்டாத என்ன வேணா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு படுகொலை நடந்துகிட்டு இருக்கு.
இப்போ 3000 தான் இருக்கும். 3000மா? 3000 வந்துருச்சா? சூப்பர் மாமா, டெவலப் ஆயிட்டீங்க மாமா. அடுத்த சாட்டை நீங்கள்.
நீங்களே எங்கேயோ நடக்குது, ஏதோ ஒரு மூலையில் நடக்குது அப்படின்னு சொல்லி நீங்க 10ஓட 11 கடந்து போயிருவீங்க. ஆனால் ஒரு நாள் நம்ம வீட்டுல நடக்கும், நம்ம வீட்டுல நடக்கும். ஒரு நாள் உச்ச நின்று கத்துவீங்க, அழுவீங்க, கத்தி கதறி குமுறுவீங்க. அப்பையும் இந்த கட்சிக்காரன் வருவான். அதுக்காகத்தான் உங்க முன்னெச்சரிக்கையாக உங்கள் வீட்டு பிள்ளைகள் இந்த நிலையில் கத்திக் கொண்டிருக்காங்க. ஸ்டாலின் அரசு, திராவிட அரசு, இந்த புடுங்கி எத்தனை பேர் ஆயிரக்கணக்கான பேர் யூடியூப் வச்சு நடக்கிறாங்க, யூடியூப் சேனல் வச்சு நடக்கிறாங்க. சீமான் என்ன கலர் சட்டி போடுறாரு, யாரு கூட பேசுறாரு, பொண்டாட்டி கூட பேசினாரா, அது எப்படி பேசினாரு, எந்த முறையில பேசினாரு, கட்சிக்காரங்க எப்படி, இதெல்லாம் ஒட்டி கேட்க தெரிஞ்ச இந்த அயோக்கிய நாய்களுக்கு எங்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு கொலை செய்யும் போது இந்த திராவிட திருவாளர்கள் எங்க போனீங்க, எங்க போனீங்க? எதற்காக இந்த படுகொலை நடந்திருக்கு என்று அறிவில் சிறந்த பெருமக்கள் இங்கு சிந்திக்க வேண்டும். இந்த பாரதிய ஜனதா அரசு என்ன நினைக்குதுன்னா, இந்துக்கு ஒரு நாடு அமைக்க வேண்டும் என்று தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களிடமிருந்து ஒரு தலைவன் எழுந்து வரக்கூடாது, அதற்காக நாம் என்ன ஆயுதம் எடுத்தாலும் பரவாயில்லை என்று அடக்குமுறை ஒடுக்குமுறை ஏறிக்கொண்டிருக்கிறது. அதற்கு இந்த திராவிட மாடல் அரசு, துப்புக்கட்ட அரசு துணை போகிறது. எப்படி என்றால், எங்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்து எங்கள் அண்ணன் திருமாவளவன், ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி, எங்கள் அண்ணன் சீமான் போன்ற, எங்கள் அண்ணன் வேல்முருகன் போன்ற அரசியல் தலைவர்களை அச்சுறுத்துவது எப்படி? உங்களுக்கு ஒரு நாள் இது நடக்கும், எச்சரிக்கையா இருந்துக்க. அடுத்த 10 ஆண்டுகள் 20 ஆண்டுகள் கழித்து இது போல தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு தலைவன் உருவாகக்கூடாது என்பதற்காக இந்த இப்படிப்பட்ட அடக்குமுறை ஒடுக்குமுறை இந்த பாரதிய ஜனதா அரசு எடுத்துக் கொண்டிருக்கிறது, எச்சரிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறது. இந்த கொலை கும்பலை ஊக்குவித்துக் கொண்டிருக்கிறது. இருக்கிற திராவிட மாடல் அரசு ஊக்குவித்துக் கொண்டிருக்கிறது. இந்த திராவிட மாடல் அரசுக்கு மின் கட்டண உயர்வுக்கு என்ன சொல்றாங்க தெரியுமா? ஒரு சில அயோக்கிய பயலுக 200 ரூபாய்க்கு மின் கட்டணம் கூட உயர்ந்துருச்சு, ஆனா அவனுக்கு 200 ரூபாய்க்கு வந்து கூடவே இல்லை. அந்த நாய் அயோக்கிய பையன் சொல்றேன், மின் கட்டண உயர்வு இல்லைங்க, மின் கட்டணம் திருத்தம். எப்படி அவங்க தலைவர் சொன்னார்ல, எங்க 3 பொண்டாட்டின்னு சொல்லாதீங்க, மனைவி, இணைவி, துணைவி இப்படி சொல்லுங்க அப்படி என்பதை போல இந்த ஒரு சுபவீரம் என்ற ஒரு அயோக்கிய பிடிக்காம பாரு, இந்த ஒட்டுத்துன திராவிட ஒட்டுத்துன அறிவாளர்கள் ஒட்டுத்துன அவன் சொல்றான், சீமான் என்ன செய்யறாரு, யாரு கூட பேசுறாரு, அதை நம்ம அசிங்கப்படுத்துவோம், கேவலப்படுத்துவோம் பேசுறேன். டேய், நாட்டுல சீமான் ஒரு கட்சி ஆரம்பிச்சு உங்களை எல்லாம் ஏத்து பேசுறது அந்த நாட்டுக்கு பிரச்சனையாரா? சீமான் கட்சியில என்ன பேசுறது அந்த நாட்டுக்கு பிரச்சனையாரா? நாட்டுல நீங்க ஒரு ஆளுகிற அரசு, உங்களுடைய அரசுல 150 பேர் கடைசி ஒரு 30 நாள்ல 150 பேர் 170 பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கான். இதை கண்டிச்சு அவன் இந்த ஆற்றலை பூரா அங்கே பயன்படுத்தி அவனை கொலை செய்யப்பட்டவனை, கஞ்சா விற்கிறவனை, பெண்களை பாலியல் பலாத்காரம் பண்றவனை கைது செய்ய துப்பட்ட அரசு இதை தட்டி கேட்கின்ற நாம் தமிழர் கட்சிகளை நீங்கள் அடக்க ஒடுங்கினா நீங்க யாரு? நீங்க யாரா? ஏன்னா நீங்க திராவிட மாடலுக்கு சொம்படிக்கிற அயோக்கிய நாய்கள். சொம்படிங்க வேணாம் சொல்ல, அதுக்காண்டி செம்பு நெல்லியில் அடிக்காதீங்களா?
சொம்பு நிறைய கிடைக்காதீங்க, அது உள்ளூர் வழக்கே தெரிஞ்சு போச்சு. நீங்க ஒரு வாய்கள், இவர்கள் ரேஷன் கடையில இருக்கிற பாமாயில் கூட விலை வரும் ஒழிய உங்களுக்கு கொடுக்கிற 200 ரூபாய் கூட உங்களுக்கு தெரியும். சாக போற காலகட்டத்தில் இனிமேலாவது இந்த 200 ரூபாய்க்கு தின்னு செத்து போலான்னு சொல்லி ஒரு அயோக்கியத்தனமான வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, அயோக்கியத்தனமான வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க. அறிவியல் சிறந்த பெருமக்களே, நீங்க சிந்தித்து பாருங்க. 170 எம்எல்ஏ வச்சிருக்காரியா ஐயா ஸ்டாலின், 40 பாராளுமன்ற தொகுதி எம்பி வச்சிருக்காரியா. ஆனா இந்த 40 பாராளுமன்ற தொகுதி என்ன நக்கு இருக்கா? நக்கு இருக்கா? எதுக்கு இந்த 40 பாராளுமன்ற தொகுதி எம்பியும் எம்எல்ஏ 170 எம்எல்ஏ என்ன செஞ்சிருக்காங்க தெரியுமா? காவிரி நதியில இருந்து, காவிரி அணையில இருந்து ஒரு செட்டு தண்ணீர் கூட தர மாட்டேன் அப்படின்னு சொல்ற இந்த காங்கிரஸ் கட்சி, கர்நாடகாவில் இருக்க காங்கிரஸ் கட்சிக்கு போய் ஓட்டு கேட்டிருக்காங்க. அந்த ஓட்டு கேட்டு வந்த அந்த கேவலம் கட்ட இந்த திராவிட மாடல் அரசுக்கு தான் நீங்க 40க்கு 40 கொடுத்திருக்கீங்க, 40 40 கொடுத்திருக்கீங்க. இங்க கேரளாவுல அணையை இழுத்து விட்டு அணையை இழுத்து விட்டு புதிய அணை கட்டுவோம், தமிழர்களுக்கு தண்ணி தரமாட்டோம் என்று சொல்லுகின்ற அந்த கேரள அரசுக்கு, கேரள அரசை பாராட்டுகின்ற இந்த இடது கம்யூனிஸ்ட், வலது கம்யூனிஸ்ட், இந்த அயோக்கியர்களுக்கு தான் நீங்க வாக்கு செலுத்திருக்கீங்க. ஆனால் எங்களுக்கு வாக்கு செலுத்தி வலிமை சேர்க்கவில்லை என்றாலும் உங்க வயிற்று பிள்ளைகள் இந்த மண்ணின் நலத்திற்காக, மக்களின் நலத்திற்காக இறுதி வரை உறுதியாக நின்று போராடுவோம் என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன். எனவே நேர காலம் கருதி, கால சூழல் கருதி இந்த ஆர்ப்பாட்டத்தின் நோக்கத்தை எனது மக்களின் ஏழை எளிய விளிம்பில் இருக்கின்ற என் தமிழ் சொந்தங்களுக்கு எடுத்து உரைக்கும் விதமாக மாநில கொள்கை மாநில ஒருங்கிணைப்பாளர் எனது மாப்பிள்ளை இசை மதிவாணர் அவர்களுக்கு இந்த எழுச்சுரை ஆற்றுமாறு அவரை வரவேற்று வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.